உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு.
எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான்.
நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் தடையா இருக்கோ, இயேசுவினிடத்திலே போவதற்கு எதெல்லாம் தடையாய் காணப்படுகிறதோ அந்த தடைகளை இயேசுவின் நாமத்தினாலே உடைத்தெறிவதற்கு ஒரு கர்த்தருடைய பிள்ளை என்ன செய்யணும்னு சொன்னா தைரியமாயிருக்க வேண்டும். நான் ஆண்டவரிடத்திலே செல்லுவதற்கு இந்த வஸ்திரம் தடையாயிருக்க கூடாது. நான் ஆண்டவரிடத்திலே செல்லுவதற்கு என் கணவனோ என் மனைவியோ பிள்ளைகளோ சொந்தக்காரனோ அல்லது உறவுகளோ தடையா இருக்கக்கூடாது. நீ கர்த்தரிடத்திலே செல்லுவதற்கு உன் வேலை தடையா இருக்கக்கூடாது. ஆண்டவரிடத்திலே செல்லுவதற்கு எந்த தடை இருந்தாலும் சரி, அந்த தடையை ஒரு கர்த்தருடைய பிள்ளை உடைக்க பழகணும். நீ தடைகளை உடைத்து கர்த்தரை தேடிப்பாரு. தடைய பிசாசு கொண்டு வருவான், ஜெபத்துல தடையை கொண்டு வருவான். வேத வசனத்தை படிக்க தொடங்கினால என்ன செய்வான்? தூக்கத்தை கொண்டு வருவான். கர்த்தருடைய வசனங்களை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதுதான் இருமல் வரும், தூக்கம் வரும். அதெல்லாம் பிசாசு கொண்டு வருவது. அந்த தடையை உடைக்க பழகு, அந்த தடையை உடைக்க பழகு. ஆஹ் நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு வேதத்தை எடுத்துக்கொண்டு நீ புறப்படும் பொழுதுதான் சொந்தக்காரன் வருவான். அப்பத்தான் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வேலை செய்யும்படியான அழைப்பு வரும். ஆனா அந்த தடையை உடைக்கணும். மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு அன்றைக்கு குருடர்கள் என்ன செய்வாங்கன்னா, குஷ்டரோகிகள் குருடர்கள் கருப்பு சால்வையை தங்கள் மேலே போட்டுக்கொண்டு அவர்கள் பாளையத்துக்கு புறம்பே வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனா நல்லா கவனிங்க, பாளையத்துக்கு புறம்பே இருக்கிறவர்களை தன் அருகே தன் அருகே சோத்திர தன் சமூகத்திற்கு தன் ஆலயத்திற்கு தன்னுடைய நித்திய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு தேவகுமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அந்த நித்திய ராஜ்யத்துக்கு நீங்க போகணும்னா தடைகளை உடைக்க பழகணும். அன்னைக்கு தான் விசேஷம் இருக்கு, அன்னைக்கு தான் விசேஷம் இருக்கு. அந்த விசேஷம் இந்த விசேஷம், கர்த்தரை தேடுவதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விசேஷமா இருக்க வேண்டும். வேற விசேஷங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த விசேஷத்தை எல்லாம் இயேசுவின் நாமத்தினால ஓரங்கட்டி விட்டு கர்த்தரை நீ தேட வேண்டும்.